கூட்டி கழிச்சு பாரு, Annamalai கணக்கு சரியா வரும். IPS மூளை அன்றே கணித்த சம்பவம் நடந்தேறியது. நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் அனைத்தும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தேர்தல் ஆணையமும் தேர்தலுக்கான புதிய வழிகாட்டுதல்கள் பலவற்றை அவ்வப்போது அறிவித்து வருகிறது. அத்தோடு அரசியல் கட்சிகளும் தேர்தலை எதிர்கொள்வதற்கான ஆலோசனைகளையும் கூட்டணி குறித்த ஆலோசனைகளையும் ஈடுபட்டுள்ளது. தமிழகத்தின் முக்கிய கட்சிகளாக பார்க்கப்படுகின்ற திமுக, அதிமுக, பாஜக மூன்று கட்சிகளும் இதுவரை நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி குறித்த அறிவிப்பை வெளியிடாமல் உள்ளது. இருப்பினும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாஜகவின் தேர்தல் கூட்டணி கதவுகள் திறந்திருப்பதாக வெளியிட்ட அறிவிப்பு தமிழக அரசியலை இன்னும் அனல் பறக்க வைத்துள்ளது. ஒவ்வொரு கட்சியும் தங்கள் கூட்டணிகளை தக்க வைக்கவும் புதிய கட்சிகளை தனது கூட்டணிக்குள் இணைக்கவும் பல வகையான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறது. இதற்கிடையில் திமுக அரசு தனது ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழகம் முழுவதும் சில குறிப்பிட்ட பகுதிகளில் கிட்டத்தட்ட ஐம்பது கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும் வகையிலான கருத்து கணிப்பில் உளவுத்துறை அதிகாரிகளை ஈடுபட வைத்துள்ளது. அந்த கேள்விகளில் தமிழகத்தின் பாஜக நிலை எப்படி இருக்கிறது, Annamalai குறித்த கேள்விகளும் இடம்பெற்றிருப்பது செய்திகளில் வெளியானது. இதனை அடுத்து திமுக இப்படி திடீரென்று உளவுத்துறை பயன்படுத்தி தங்களுக்கான பதிலை தெரிந்து கொள்ள கருத்து கணிப்பில் ஈடுபட வைத்திருப்பது அரசியல் வட்டாரங்களில் பேசுபொருளாகவும் மாறியுள்ளது. இந்த நிலையில் லோக்சபா தேர்தல் நடக்க உள்ளதை முன்னிட்டு இந்த கூட்டணிக்கு எவ்வளவு சதவிகிதம் ஓட்டுகள் கிடைக்கும் என்பது பற்றி மேட்ரிஸ் டைம்ஸ் now நிறுவனங்கள் இணைந்து கருத்து கணிப்பை மேற்கொண்டது. இந்த கருத்து கணிப்பின் முடிவுகளில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னூற்றி அறுபத்தி ஆறு இடங்களில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பை ஏற்க வாய்ப்புள்ளதாகவும், INDIA கூட்டணிக்கு வெறும் நூற்றி நான்கு இடங்களும் பிற கட்சிகளுக்கு எழுபத்தி மூன்று இடங்களும் கிடைக்க வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நாற்பத்தி ஒன்று புள்ளி எட்டு சதவிகித ஓட்டுகளும் இருபத்தி எட்டு புள்ளி ஆறு சதவீத ஓட்டுகள் INDIA கூட்டணிக்கும் இருபத்தி ஒன்பது புள்ளி ஆறு சதவிகித ஓட்டுகள் பிற கட்சிகளும் பெறும் என ஓட்டு சதவீதங்களை வெளியிட்டுள்ளது. மேலும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி உத்தரப்பிரதேசத்தில் உள்ள எண்பது லோக்சபா தொகுதிகளில் எழுபத்தி ஏழு இடங்களை பாஜக கைப்பற்றி உத்தரப்பிரதேசம் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும் என்றும், அதற்கு பிறகு பீகாரில் முப்பத்தைந்து இடங்களை தேசிய ஜனநாயக கூட்டணி கைப்பற்றும் என்றும் கருத்து கணிப்பின் முடிவுகள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி தமிழகத்திலும் இதுவரை இல்லாத அளவிற்கு இரண்டு இலக்க சதவிகித ஓட்டுகளை பாஜக பெறும் என்பதையும் டைம்ஸ் now நாளிதழ் மேற்கொண்ட கருத்து கணிப்பின் முடிவுகள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு மிக முக்கியமாக தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai யின் என்மண் என் மக்கள் நடைபயணம் மக்களை ஈர்த்ததோடு மக்களின் பெருவாரியான ஆதரவையும் பெற்றுள்ளதாகவும் அதன் காரணமாகவே பாஜகவின் ஓட்டு வங்கி தற்போது அதிகரித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்தியா டுடேவின் கருத்து கணிப்புகளும் தற்பொழுது வெளியாகி பாஜக தலைமையிலான கூட்டணி முன்னூற்றி முப்பத்தி ஐந்து இடங்களை பிடித்து மூன்றாவது முறையாக பிரதமர் மோடிக்கே வெற்றி கிட்டும் என பாஜகவிற்கு சாதகமான முடிவுகள் பெறப்பட்டுள்ளது. இந்த முடிவுகள் அனைத்தும் தேசிய அளவில் பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அமைக்கப்பட்ட INDIA கூட்டணி கட்சிகளுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்ததோடு விறுவிறுப்பாக தேர்தலில் ஈடுபடுவதற்கான ஆர்வத்தையும் இழக்க வைத்துள்ளது.